ஹை வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மகிட்ட ஒரு 4 சரௌண்ட் ஸ்பீக்கரும் ஒரு சப் ஊஃபரும் வந்திருக்கு. வாங்க, அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, அதோட கண்டிஷன் எப்படி இருக்கு, அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஜாமுல வந்து 3.5 இன்ச்சு ஸ்பீக்கரு நல்லா டிரைவ் நல்லா இருக்கு. S660 surround model, 80 வாட்ஸ்லேருந்து 130 watts வரலும் சப்போர்ட் பண்ணும். 6 ஓம்ஸில். இதோட கிரில் நல்லா இருக்கு. கிரில்ல எந்த இதுவும் இல்லை, டேமேஜும் இல்லை, நல்லா இருக்கு. அடுத்து வந்து இதோட ஜாமு. இந்த ஜாமு வந்து டிரைவ் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இது மட்டும் வளையம் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே கட்டாயிருக்கு, கொசுலாம் கடிச்ச மாதிரி ஏதோ ஒரு இது மாதிரி கட்டாயிருக்கு. இது ஒன்று தான் இதில் டிராபேக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இதுவும் சேம் அதே 3.5 inch drive, same model. இதில் பெயிண்ட் ஒட்டியிருக்கு. வீட்டில் பெயிண்ட் அடிக்கும் போது தொங்க விட்டுருப்பாங்களாட்டு இருக்கு, அதில் ஒட்டியிருக்கு. வேற எந்த ஸ்க்ராட்சும் கிடையாது, எதுவுமே ஒன்றும் இல்லை. சேம் வாட்ஸ் தான். 6 ஓம்ஸுக்கு 180 வாட்ஸ்லேருந்து 130 வாட்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்லா ஏவியாருக்கும் சப்போர்ட் பண்ணும். அடுத்து வந்து பிஎஸ்பியில் 2 மாடல் இருக்கு. அதில் ஹெவியான ஒரு சரௌண்ட் ஸ்பீக்கர் இது. டவருக்கும் போடுறனாலும் போட்டுக்கலாம், ஃப்ரண்ட்ல போடுறனாலும் போட்டுக்கலாம். கிரில்லு ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனால் இதோட இந்த ஃப்ரண்ட் அந்த இது மட்டும் எம்பளம் மட்டும் இல்லை, பிஎஸ்பி அப்படின்னு சொல்லி அந்த மாடல் மட்டும் இல்லை, அது ஏதோ விழுந்துருச்சாட்டு இருக்கு ரெண்டுலையுமே. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பீக்கர்ல பார்த்தா உங்க வீட்டில் சின்ன குழந்தைங்க வந்து லைட்டாக அமுத்தி விட்டுருக்காங்க. ஆனால் டிரைவ்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சாங்ஸ் எல்லாம் நல்லா ப்ளே ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி இதோட மாடல் வந்து PSB image B15, 100 watts per channel, நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு சரௌண்ட் ஸ்பீக்கரு. நெக்ஸ்ட் இதுவும் அதே தான், சேம் அதே மாடல், PSB image B15ங்கிற model, 100 watts per channel, 5.25 inch இதோட டிரைவ், 6 ஓம்ஸ். வாங்க இப்போ சப்வூஃபர் பார்ப்போம். சப்பு வந்து 10 இன்ச்சில் சப்பு டிரைவு, நல்ல கண்டிஷனில் இருக்குது, நீட் அண்ட் க்ளீனில் இருக்குது. இதோட வெயிட் வந்து 24 கிலோ இருக்கும். நல்ல வெயிட், ஹெவியான வெயிட்டாக இருக்குது.
இந்த முக்கில் மட்டும் லைட்டாக அடிபட்டிருக்கு. லைட்டாக எங்கேயோ முக்கில் இடிச்சிருக்காங்க, வைக்கும்போது இடிச்சிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஸ்மூத் நல்லா அழகான கண்டிஷனில் இருக்குது. எந்த டேமேஜும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரைவும் நல்லா இருக்குது. 150 வாட்ஸ் இதோட வாட்ஸு, 300 வாட்ஸ் வரலும் பவர் போகும். இப்படி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இதோட ஃப்ரண்ட்டு கிரில் கிடையாது. வீடு நியூ வீடு ஷிஃப்டிங் பண்ணும்போது மிஸ் பண்ணிட்டாங்க, அது எங்கேயோ கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கிரில் மட்டும் இதுக்கு இல்லை. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சரி பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.